பத்தொன்பதாவது திருத்த சட்டத்தினூடாக இந்த நாட்டிலே கொண்டு வரப்பட்ட ஏற்கனவே இருந்த சுயாதீனமான ஆணைக்குழுக்கள் சரியான முறையில் இயங்க வேண்டும் என்பதற்காக அவ்வாறான ஒரு பத்தொன்பதாவது திருத்த சட்டத்தினூடாக அந்த சுயாதீனங்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தும் இந்த நடைமுறைகள் இவ்வாறான பிரச்சாரங்கள் ஏற்படுத்துகின்ற பொழுதும் அதற்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்காமல் இருப்பது என்பது அந்த சுயாதீன தன்மையில் மக்களுக்கு பாரிய அளவிலான ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை இச்சபையில் நான் முன்மொழிய ஆசைப்படுகின்றேன். குறிப்பாக இந்த பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணியாக இருப்பது இந்த நாட்டிலே வாழுகின்ற எல்லா மத இனத்தவர்களும் மதத்தவர்களும் இந்த நாட்டினுடைய மக்கள் என்கின்ற அந்த மனோநிலையை எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளாமல் படாமல் இருப்பது என்பதுதான் இதற்கு முக்கியமான காரணம். இவர்கள் சிங்களவர்களாக இருக்கலாம், அல்லது தமிழர்களாக இருக்கலாம், அல்லது முஸ்லிம்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த நாட்டினுடைய மக்கள் என்பதை அவர்கள் உணராத வரையில் இவ்வாறான பிரச்சனைகள் உருவாகிக் கொண்டு செல்லும் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையில் ஒரு சில குறிப்புகளை நான் நான் சொல்ல வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. இலங்கையினுடைய வரலாற்றில் இலங்கையினுடைய சிங்கள சமூகத்தினுடைய ஆதி நூல்களாக இருக்கின்ற மகாவம்சத்திலே சொல்லப்பட்டிருக்கிற இரண்டு விடயங்களை நான் சுட்டி காட்டக்கூடிய தேவைப்பாடு இருக்கின்றது. விஜயனும் அவனது இருநூறு தோழர்களும் வங்க தேசத்திலிருந்து விரட்டப்பட்டு இலங்கைக்கு தம்ப தம்ப தம்பபன்னியில் தம்பபன்னியில் வந்து இறங்கிய போது இலங்கையில் இயக்கர்கள் நாகர்கள் என்று இரண்டு கூட்டத்தினர் அப்போது வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இயக்கர் குலத்திலே சேர்ந்த ஒரு பெண்மணியினை விஜயன் குவேணி என்கின்ற ஒரு பெண்ணை விஜயன் மணம் முடித்ததன் ஊடாக சிங்கள சிங்கள சமூகத்தினுடைய அந்த விடயம் ஆரம்பிப்பதாக அவரால் வரலாறு சொல்லுகின்ற மகாவம்சம் சொல்லுகின்றது. அதே மகாவம்சத்தில் சொல்லப்படுகின்ற விடயம், விஜயனின் பேரக்குழந்தையான பண்டுவாச தேவர் மூன்றாம் சிங்கள மன்னன் அப்போதைய பூர்வீக குடிகளான சோனகர்களுடன் மிகவும் நட்புறவை பேணினான். அனுராதபுரத்துக்கு அருகில் அவர்களை குடியமர்த்தி வைத்திருந்தான் என்று அதே மகாவம்சம் சொல்லுவதற்காக எதை சொல்ல வருகின்றது என்றால், இங்கே சிங்களவர்களாகவும் தமிழர்களாகவும் முஸ்லிம்களாகவும் வாழ்ந்த மக்கள் இந்த நாட்டுடைய பூர்வீக குடிகள் என்பதை மிக தெளிவாக சொல்கின்றது. ஒருவருடைய மதத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் வந்தறிகள் என்றும் அல்லது அவர்கள் இந்த நாட்டுக்கு உரிமை கோர தகுதியற்றவர்கள் என்று சொல்லுவதாக இருந்தால், சிங்கள மக்களுடைய அந்த வாதத்தின் பிரகாரம், அதாவது குறிப்பாக இனவாதத்தை தூண்டுகின்றவருடைய அந்த வாதத்தின் பிரகாரம் ஒருவர் சிங்களவராக பௌத்த மதத்தை தழுவுகின்ற பொழுது இருக்கின்ற இஸ்லாமியராக இருக்கலாம் அல்லது தமிழர்களாக இருக்கலாம், அவர் பூர்வீக குடியாக மாறுகின்றார். ஆகவே பூர்வீக குடி என்பது இந்த நாட்டிலே இருக்கின்ற அந்த மக்கள் எவ்வாறு அந்த மகாவம்சத்துக்கு முந்தியிருந்த அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தார்களோ அதே மக்கள் தான் இங்கு இப்பொழுதும் பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மத ரீதியாக அந்த மக்கள் பின்பற்றுகின்ற அந்த விடயங்களை வைத்துக் கொண்டு அவர்கள் இந்த நாட்டிலே உறுப்பில்லாதவர் என்று சொல்லுகின்ற ஒரு விடயம் இப்பொழுது இந்த நாட்டிலே பகிரங்கமாக பேசப்பட கொண்டு வருகின்றது. ஆகவே மக்களுக்கு இங்கே வாழுகின்ற எல்லா மக்களும் எந்த இன மக்களாக இருந்தாலும் அவர்கள் இலங்கை பூர்வீகத்தில் இருந்து வந்தவர் என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். அந்த வகையில் கடந்த கடந்த சில மாதங்களாக இன ரீதியான முன்னெடுப்புகள் மிக மோசமாக இந்த நாட்டிலே முன்கொண்டு செல்லப்படுவதை நாங்கள் காண்கின்றோம். அது குறிப்பாக கடந்த ஆட்சி காலத்தின் பொழுது மிகவும் பேசப்பட்ட ஒரு மதகுருவான மதகுருவான ஞானசார தேரர் என்கின்றவர் மீண்டும் தலை தூக்கி குறிப்பாக சிறுபான்மை சமூகங்களுக்கு எதிராக நச்சு கருத்துக்களை விதைக்கின்ற ஒருவராக மாறியிருக்கின்றார். அது எங்களுக்கு மிகவும் கவலை அளிக்கின்றது. எந்த அளவுக்கு என்றால் அவர் காலக்கேடு விதித்து இருபத்தி இரண்டு குறிப்புகளை கொண்ட ஒரு மகாஜரனை கண்டியிலே இருக்கின்ற பௌத்த மதத்துக்கு வழிகாட்டிகளாக இருக்கின்ற பௌத்த குருக்களிடம் கொண்டு சென்று இவைகளை நீங்கள் பதினான்கு நாட்களுக்குள் சரியான முறையில் நீங்கள் அமல்படுத்தப்படாவிட்டால் நாங்கள் எங்களது கட்டுப்பாட்டில் இருக்கின்ற கொய்த்துக் கொண்டிருக்கின்ற சிங்கள இளைஞர்களை கட்டவிழ்த்து விட வேண்டி வரும் என்று மிக மிகவும் இந்த இரண்டு சிறுபான்மை சமூகங்களையும் எச்சரிக்கின்ற விதமாக இந்த நாட்டிலே பூர்வீகமாக வாழுகின்ற இந்த மக்களை அடித்து விரட்டுவோம் என்று சொல்லுகின்ற விடயத்தை சொன்ன விடயம் உண்மையில் எங்களது மனதை பாதித்திருக்கின்றது. ஆனால் எங்களுக்கு இருக்கின்ற கேள்வி இப்பொழுது என்னவென்றால், இவ்வாறு அவர்கள் பகிரங்கமாக நேரடியாக இனங்களுக்கிடையே முறுகலை ஏற்படுத்த நினைக்கின்ற பொழுது இந்த நீதித்துறையும் சுயாதீனமாக இருக்கின்ற போலீஸ் அதிகாரமும் ஏன் அவர்களுடைய விடயத்தில் கண்டும் காணாமல் இருக்கின்றது என்கின்ற அந்த கேள்வியை நாங்கள் எழுப்பிக் கொள்ள ஆசைப்படுகின்றோம். இதற்கு அப்பால் சென்று இதுவரை காலமும் கிழக்கு மாகாணத்தில் அல்லது வடக்கு மாகாணத்தில் இன ரீதியான பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவர்கள் இல்லாதிருந்த காலகட்டத்தில் இப்பொழுது புதிதாக மட்டக்களப்பு மங்களாராம விகாராதிபதி அவர்கள் அண்மையிலே நடந்து கொண்ட விதம் என்பது ஒட்டுமொத்தமாக சிறுபான்மை சமூகத்துடைய அத்தனை கனவுகளையும் சிதைத்திருக்கின்றது என்பதை எங்களால் சொல் கூறிக்கொள்ள முடியும். ஏனென்றால் அங்கே அன்று நடைபெற்ற விடயம், ஒரு அதிகாரி அவர் அவருடைய வேலை நேரத்தில் அவருடைய தொழில் நிமித்தம் அவர் செல்லுகின்ற பொழுது அவரை மிக மோசமான வார்த்தையால் திட்டியது மாத்திரமல்லாமல் அவருடைய அந்த வேலையினை செய்ய முடியாமல் அரச பணியினை நிறைவேற்ற முடியாமல் அவருக்கு இடையூறு அளித்திருந்தும் கூட அவருக்கு எதிராக போலீசார் பார்த்துக் கொண்டிருக்கத்தக்கதாக அவர் பேசிய அந்த துர்வார்த்தைகள் உண்மையில் யாராலும் ஜீரணிக்க முடியாத ஒரு வார்த்தைகள். அந்த வார்த்தையில் தமிழ் மக்களையும் முஸ்லிம் மக்களையும் இரண்டு பேர்களையும் சுட்டிக்காட்டி மிக மோசமான வார்த்தை பிரயோகங்களை செய்திருந்தார். யார் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் எங்கும் வாழலாம் என்பதில் யாருக்கும் எவ்விதமான கட்டுப்பாடும் கிடையாது. தமிழ் மக்கள் வடக்கிலே கிழக்கிலே மட்டும்தான் வாழ வேண்டும், முஸ்லிம்கள் வடக்கில் கிழக்கிலே மட்டும்தான் வாழ வேண்டும் என்ற எந்த கட்டுப்பாடும் கிடையாது. எங்கு வேண்டுமென்றாலும் வாழ முடியும். அதே போன்று பௌத்த மக்கள் வடகிழக்கிலே வாழ்வதற்கு யாரும் எந்த கட்டத்திலும் நாங்கள் தடையாக இருந்ததும் கிடையாது, அதற்கு எதிராக நாங்கள் குரல் கொடுத்ததும் கிடையாது. ஆக அவ்வாறான விடயத்தில் வேண்டுமென்ற கடந்த இரண்டு கிழமைக்கு முன்பாக எங்களது செங்கலடி பாதையில் சொல்லுகின்ற அதாவது பாதையில் ஒரு ஒரு மதகுருவுக்கு சொந்தமான ஒரு காணி, மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு மதகுரு, ஒரு இந்து மதகுருவுக்கு சொந்தமான அவருடைய பூர்வீக காணியில் அத்துமீறி நுழைந்து ஒரு இன்னொரு இன்னொரு சமயத்தை சார்ந்த ஒரு சிலையை வைக்க முற்பட்டது என்பது உண்மையில் அந்த சிலையை வைப்பதற்கு தகுதியான இடத்திலே அவர் வைக்க முடியும். ஆனால் நாங்கள் இவ்வாறு அத்துமீறி இன்னொருவருடைய காணியை அபகரித்து இன்னொரு மதத்தினுடைய உரிமையை நாங்கள் வெல்ல நினைப்பது இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே உள்ள அந்த வெறுப்புணர்வை அதிகரிக்கப்படுத்தும் என்பதில் எவ்விதமான சந்தேகம் இல்லை. மீண்டும் நான் கேட்கின்ற விடயம், இவ்வாறான விடயங்களை ஏன் இந்த சுயாதீனமாக இருக்கின்ற போலீசாரும் சுயாதீன நீதி சேவையும் உண்மையில் பார்த்துக் கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். இதற்கு மேலாக இரண்டு சமூகங்களாக இருக்கின்ற சிறுபான்மை சமூகங்களாக இருக்கின்ற தமிழ் சமூகமும் முஸ்லிம் சமூகமும் மிக நீண்ட காலமாக தங்களுக்குள்ளே பல பிளவுகள் இருந்து இப்பொழுது சுமூகமாக நாங்கள் சேர்ந்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கின்றார்கள். எவ்வாறாக இருந்தாலும் தமிழ் முஸ்லிம்கள் இருவரும் நாங்கள் இணையாதவரை எந்த ஒரு தீர்வு திட்டத்துக்கும் செல்ல முடியாது என்பதை இரண்டு சமூகமும் உணர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரு சில விடயங்கள் அவர்களையும் பிரிப்பதற்குரிய சூழ்ச்சிகளை செய்கின்றதை எங்களால் அவதானிக்க முடிகின்றது. அதற்கு உதாரணமாக கௌரவ அமைச்சர், எங்களுடைய கல்வி அமைச்சரை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். கடந்த ஒரு ஓரு கிழமைக்கு முன்பாக கடந்த கடந்த ஒரு ஒரு கிழமைக்கு முன்பாக புதிதாக நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள், அதாவது முஸ்லிம் ஆசிரியர்கள் தமிழ் பாடசாலைகளுக்கு அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்த பொழுது அங்கே அவர்களுடைய இஸ்லாமிய உடை என்று நாங்கள் சொல்லுகின்ற அபாயா என்கின்ற அந்த உடுப்பினை உடுத்துக்கொண்டு சென்ற பொழுது, நீங்கள் இந்த உடுப்பினை உடுத்துக்கொண்டு இந்த கல்லூரிக்கு வரக்கூடாது என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். நான் இதை உடனடியாக கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு நான் எடுத்துச் சொன்னேன். இந்த விடயம் விஸ்வரூபம் அடைவதற்கு முன்பு நீங்கள் இந்த விடயத்திலே நீங்கள் கூடுதல் கரிசனை செலுத்த வேண்டும் என்று. ஆனாலும் அது நான் சொல்லி இரண்டு கிழமைக்கு பிறகு மிகவும் தீவிரமாக நீங்கள் அவ்வாறு அணிவதாக இருந்தால் இங்கு நீங்கள் வரக்கூடாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு வற்புறுத்தல் ஒன்று கொடுக்கப்பட்ட பொழுது அங்கே நியமிக்கப்பட்டிருந்த அந்த ஆசிரியர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு இந்த விடயத்தை சொன்னார்கள். அதற்கு பிறகு நாங்கள் எங்களுடைய அந்த பொது வலைத்தளங்களில் பார்க்கின்ற பொழுது மிக மோசமான இரங்களுக்கிடையே இரண்டு இடங்களுக்கிடையே பாரிய அளவிலான விரிசல்களை ஏற்படுத்தக்கூடிய அளவிலான அங்கே அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு பதிவுகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இவ்வாறான விடயங்கள் அதிகாரிகள் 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 இதுவரை செய்யக்கூடாது என்கின்ற விடயங்களையும் எதிர்காலத்தில் இவ்வாறான விடயங்களுக்கு ஒரு பொறுப்பு கூறுகின்ற அமைச்சர் என்ற வகையில் இந்த விடயத்தை இந்த சபையினூடாக எந்த ஆசிரியராக இருந்தாலும் அவருடைய மதம் சார்ந்த விடயத்தில் எந்த இடையூறும் எந்த அதிகாரியும் செய்யக்கூடாது என்கின்ற ஒரு விடயத்தினை ஒரு முடிவாக எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த சுயாதீன ஆணைக்குழுவில் இருக்கின்ற சுயாதீனம் இல்லாமல் போயிருக்கின்றதா என்ற கேள்வியினை எங்களுடைய மத்திய அரசாங்கத்துக்கு கேள்வி எழுப்பியவனாக உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.
හොඳයි ගරු මන්ත්‍රීතුමා කතා කෙටි කරන්න.
வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
හොඳයි, බොහොම ස්තුතියි. අන්වර් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි තුනක කාලයක්.